எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த காணொளியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜோதிடத்தில் ராகு அப்படிங்கிற தலைப்பில் ராகு பகவானை பற்றி பார்க்க போகிறோம். ஒன்பது நவகிரகங்களில் ராகுவும் கேதுவும் நிழல் கிரகங்கள் அப்படின்னு சொல்கிறோம், சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்கிறோம். சொந்த வீடு இல்லை ராகு கேதுகளுக்கு. யாருடைய வீட்டில் ராகு கேதுக்கள் இருக்கிறாங்களோ அந்த அதிபதியை போல் செயல்படுவாங்க. சொல்லப்போனால் அந்த அதிபதியையே புறந்தள்ளிட்டு இவங்க வந்து அந்த இதை வந்து கையில் எடுத்துக்குவாங்க. ராஜ்யம் இல்லாத ராஜாக்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்பேற்பட்ட சர்ப்பங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு கேதுக்களில் இன்னைக்கு ராகு பகவானை பற்றி ஃபுல் டீட்டெயில்டாக நம்ம வந்து இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். முதல்ல ராகு பகவானை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ராகுவுடைய நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். திருவாதிரை, சுவாதி, சதயம் இது மூணும் ராகுவுடைய நட்சத்திரங்கள். ராகு தசை எத்தனை ஆண்டுகள் நடக்கும் அப்படின்னா பதினெட்டு ஆண்டுகள் வந்து ராகு தசை நடக்கும். ராகுவுக்கு நட்பு கிரகங்கள் யார் யார், பகை கிரகங்கள் யார் யார் அப்படின்னா சூரிய சந்திரர்கள் வந்து பகை, செவ்வாயும் பகை. நட்பு கிரகங்கள் வந்து சுக்கிரனும் சனியும் நட்பு அப்படின்னு சொல்லலாம். ராகுவுக்கு உகந்த உலோகம் இதெல்லாம் நம்ம என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது நிறம் வந்து கருப்பு நிறம். ராகுவுக்கான தானியம் வந்து உளுந்து. ராகுவை வந்து ஜோதிடத்தில் என்ன சொல்கிறோம் அப்படின்னா போக காரகர் அப்படின்னு சொல்கிறோம். போகத்துக்கு காரகர். அதாவது வந்து இவர் வந்து ஒரு மெஞ்ஞானம் அதெல்லாம் தரமாட்டார். புற உணர்வுகளை, அந்த புறவழி இன்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்பங்களை தரக்கூடியவர் ராகு பகவான். ராகு வந்து இருக்கிற இடத்தை பொறுத்து பலன் தருவார். ராகு தசையில் வந்து திடீர்னு பணக்காரர் ஆனவங்களும் உண்டு, திடீர்னு எல்லாத்தையும் இழந்தவங்களும் உண்டு. ராகு அப்படின்னாலே பேராசை அப்படின்னு சொல்லலாம். எக்ஸ்ட்ரீம், அதாவது எக்ஸ்டென்ஷன், ஒரு பிரம்மாண்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். ராகு கொடுத்தா கொஞ்சமெல்லாம் கொடுக்க மாட்டார், நிறைய கொடுப்பார். ராகு தசையில் திடீர்னு பணக்காரர் ஆவாங்க, திடீர்னு சரிவும் வரும். அது வந்து ராகு இருக்கிற இடத்த பொறுத்து, ராகு வாங்கி இருக்க சாரத்தை பொறுத்து, ராகு இருக்க வீட்டின் அதிபதியோட நிலையை பொறுத்து. ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து ஜாதக அலங்காரத்தில் ஒரு பாடல் சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஆமேடம் எருதுசுரா நண்டு கண்ணி ஐந்திடத்தில் கருணாகம் அமர்ந்து நிற்பில் பூமேடை தனில் துயிலும் ராஜயோகம் போற்றிடுவர் போற்றிடுவர் வேறு இன்னும் புகழக் கேளாய் ஏமாறாதே நான்கு கேந்திரத்துள் இடைவிடாமல் கிரகம் இருப்பதாகில் தூமேவும் பர்வதமாம் யோகமாகும் சீமான் ஆகுவான்.
சீமானாகுவான் ராஜயோகம் செப்பே அப்படின்னு வந்து ஜோதிடத்தில் ஒரு பாடல் இருக்குது. இது ஜாதக அலங்கார பாடல். இந்த பாடல் என்ன சொல்லுதுன்னா, ஆ மேடம், எருது, சுறா, நண்டு, கன்னி இந்த இடத்துல ராகு இருந்து தசை நடத்தினா அது வந்து ஒரு ராஜயோகத்தை கொடுக்கும். மேடம் அப்படின்னா மேஷம், எருது அப்படின்னா ரிஷபம், சுறா அப்படின்னா மகரம், நண்டு அப்படின்னா கடகம், கன்னி இந்த ராசிகளில் ராகு பகவான் இருந்து தசை நடத்தும் பொழுது அது ஒரு ராஜயோகத்தை கொடுக்கும் அப்படின்னு இந்த பாடல் சொல்லுது. ராகுவுக்கு வந்து என் லக்னத்திலேருந்து எந்தெந்த இடத்துல இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள்னு தெரிஞ்சுக்கிட்டா ராகு தசை வந்து எந்த இடத்துல இருந்து தசை நடத்தும் போது நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு அறிஞ்சுக்கலாம். பொதுவாக லக்னத்தில் இருக்க ராகு கேதுக்கள் வந்து எங்கே தொடர்பு பெற்றிருக்காங்களோ அந்த பாவகத்தையும் ஒரு பலமிழக்க செய்வாங்க. யாரு கூட இருக்காங்களோ அந்த கிரக காரகத்தையும் அவங்க வந்து கொஞ்சம் பலவீனமாக ஆக்குவாங்க. இப்போ முதல்ல ராகு எங்கே இருந்தால் என்ன மாதிரியான பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ராகு வந்து லக்னத்தில் இருக்கிற பட்சத்தில் ராகு வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, எதையுமே ஒரு முழுமையாக ஜாதகரை வந்து அனுபவிக்க விட்ட அனுபவி அனுபவிக்கவே விட மாட்டார். முழுமையாக லக்னத்தில் இருக்கக்கூடிய ராகு வந்து நிறைய கஷ்டங்களையும் கொடுப்பார். இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு என்ன பண்ணுவாருன்னா கொஞ்சம் பொருளாதார பற்றாக்குறையை கொடுப்பாரு. வாக்கு கொஞ்சம் விஷவாக்காக இருக்கும். மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு சகோதர வழியில சங்கடங்களை உண்டு பண்ணுவார். நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அது வந்து சுகஸ்தானம்ங்கிறதுனால உடல்நல கோளாறுகள், மனை தோஷம், கல்வித்தடை அந்த மாதிரிலாம் பண்ணுவார். ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு கொஞ்சம் மனதில் குழப்பங்களை கொடுப்பாரு. புத்திர வகையில் ஒரு திருப்தியை கொடுக்க மாட்டார். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து எதிரிகளை வெல்ல வைப்பார். ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்தில் ராகு தொடர்பு பெற்றா ஒரு திருமண வாழ்க்கையில் ஒரு உறவில விரிசல், கருத்து வேறுபாடு அதையெல்லாம் கொடுப்பார் மன வாழ்க்கையில். எட்டாம் இடத்துல ராகு வந்து இருக்கும் பொழுது ஒரு தேவையில்லாத வம்புகள், வழக்குகள், விதண்டாவாதங்கள் எல்லாம் நடக்க வாய்ப்புண்டு. ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கும் பொழுது தந்தைக்கு தோஷம்னு எடுத்துக்கலாம். ஒரு பூர்வீக சொத்துக்களை அனுபவத்துக்குள்ள பிரச்சனை அப்படின்னு எடுத்துக்கலாம். பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் ராகு இருக்கிறது ரொம்ப நல்லது. பத்தில் ஒரு பாம்பாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பத்தில் ராகு இருக்கிறது செய்தொழிலில் முன்னேற்றம். பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் ராகு இருக்கிறதும் ஒரு தொழிலில் லாபம், எல்லா வகையிலையும் ஒரு முன்னேற்றமானது தான். ரொம்ப நல்லது ராகு பதினொன்றில் இருக்கிறது. பன்னிரெண்டாம் இடத்து ராகு என்ன பண்ணுவார்? நிம்மதியான ஒரு தூக்கத்தை கொடுக்க மாட்டார், விரய செலவுகளை கொடுப்பார். இப்படியாக ராகு இருக்கிற இடத்தை பொறுத்து நம்ம பலன் எடுத்துக்கலாம். இப்போ மூன்று, ஆறு, பதினொன்று, பத்து இந்த இடங்கள்ல ராகு இருந்து தசை நடத்தும் பொழுது ஓரளவு நல்ல பலன்களை அனுபவிக்கலாம் அப்படிங்கிறது நமக்கு புரியுது. இது மாதிரி ராகு வந்து எந் லக்னத்துக்கு எந்த பாவகத்தில் இருந்து தசை நடத்துகிறாரு அப்படிங்கிறத பொறுத்தும் நம்ம வந்து பலன் எடுக்கணும். இந்த ராகு கேதுக்கள் வந்து ராஜ்யமில்லாத ராசா ராஜாக்கள்னு சொல்கிறோம். அது வாங்கியிருக்க சாரத்தை பொறுத்து அந்த வீட்டு அதிபதி உச்சமாகவோ ஆட்சியாகவோ வலுவாகவோ இருந்தால் ராகு அவருடைய தசையில நன்மையை கொடுப்பார். ஏன்னா அந்த வீட்டு அதிபதியை போல செயல்படுவார். இப்ப பஞ்சமாதிபதி சாரம் வாங்கி அந்த ஐந்தாம் அதிபதி ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தால் ராகு தசையில நல்ல அபரிமிதமான பலன்களை பெறலாம். ராகு வந்து நட்பு வீடுகளான இந்த மிதுனத்திலேயோ துலாத்திலேயோ கும்பத்திலேயோ இருந்து அந்த வீட்டு அதிபதிகள் நல்ல ஆட்சி உச்சமாக இருக்கிற பட்சத்திலையும் ராகு தசையில நன்மையான பலன்களை பெறலாம். இந்த மாதிரி ராகு தசை வந்து ஒருவரை திடீர்னு கோடீஸ்வரராக ஆக்கிவிடும். அதாவது ராகு தசை வந்து இளமையில வந்தது அப்படின்னா, ரொம்ப இளமையில வரும் பொழுது ஜாதகர் எப்படி இருப்பாருன்னா நல்ல உடல் நலத்தோட சுறுசுறுப்போட இருப்பார். கொஞ்சம் ஒரு கல்வி பயிலக்கூடிய இளம் வயதுல அந்த மாதிரி வந்ததுன்னா நல்லா படிப்பார், நல்லா வந்து ஒரு புத்தி கூர்மையாக இருக்கும். அந்த மாதிரி இதெல்லாம் வந்து நல்ல முன்னேற்றம் இருக்கும். நல்ல ஒரு மத்தியம வயதில் வரும் பொழுது நல்ல வாய்ப்புகள் அவருக்கு வரும், பண வசதி வரும். முதுமையான காலத்திலையும் நல்ல இடத்துல இருந்து ராகு தசா நடத்தும் பொழுது நல்ல செல்வ வளங்கள், நல்ல வசதி வாய்ப்புகள், தொழிலில் முன்னேற்றம், இதை எல்லாமே வந்து ஜாதகர் அனுபவிப்பார். ஆனால் ராகு தசை வந்து அந்நிய தேசத்துக்கு போகிறதுக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கும். அந்நிய மொழி பேசக்கூடியவங்க, வெளிநாட்டவர்கள் தொடர்பு, அதையெல்லாம் ராகு தசை கொடுக்கும். ஆனால் நிறைய விபரீதமான, அதாவது உறவில விரிசல், அந்த மாதிரி கருத்து வேறுபாடு, தந்தைக்கு தோஷம், அரசு வகையில் அனுகூலம் இல்லாத நிலை, இதெல்லாமே ராகு வந்து அவருடைய தசையில் கொடுப்பாரு. அது ஒரு விபரீதமான கற்பனை எண்ணங்களை தூண்டிவிட்டு அபரிமிதமாக பொருள் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஆசையை வந்து ராகு தூண்டுவார். ராகு அப்படின்னா அது ஒரு ஆசையை தூண்டக்கூடிய கிரகம். அடுத்தது ஜாதகத்தில் வந்து ராகு எதற்கெல்லாம் காரகம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு விஷம், ஏவல், பில்லி, சூனியம், மாந்திரீகம், மந்திரம், அந்த மாதிரி இதுக்கெல்லாம் ராகு காரகம். தந்தை வழி பாட்டன் பாட்டியை குறிப்பவரும் ராகு பகவான் தான். மற்றபடி வந்து ஒரு வெளிநாட்டுக்கு போகிறது, ஒரு அந்நிய பாஷை பேசுறது, அது எல்லாமே வந்து ஒரு ராகுவுடைய காரகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆத்ம ரீதியான சுகங்களை ராகு பகவான் தரவே மாட்டார். அவர் புறவழி இன்பங்களைத்தான் தருவார். அவருடைய திசையில் அவர் என்ன பண்ணுவாருன்னா கொடுத்து கெடுப்பார். அதாவது கொடுத்ததை கூட பிடுங்கி கொள்ளுவார். கேதுவை வந்து நம்ம கெடுத்து கொடுப்பாருன்னு சொன்னால் ராகுவை கொடுத்து கெடுக்கக்கூடியவர் அப்படின்னே சொல்லணும். அதுபோல் வந்து ராகு தசை வந்து நல்லா இருந்து பலமாக திசை நடத்தினா கொடுக்கவும் செய்யும். சரியில்லாத இடத்துல இருந்து ராகு திசை பலவீனமாக இருந்த திசை நடத்தினால் கெடுக்கவும் செய்யும் ராகு தசை. அப்போ ராகு தசையோட பலன்களை வந்து நம்ம எப்படி எடுக்கிறது அப்படின்னா, ராகு வந்து சுபருடைய தொடர்பு, சுபருடைய சாரம் வாங்கியிருக்கா அப்படின்னு பார்த்து லக்ன சுபருடைய சாரமோ தொடர்போ இருக்கும் பொழுது ராகு தசை வந்து நல்ல பலன்களை செய்யும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து ராகு வந்து சேர்ந்த கிரகங்களை வந்து பாதிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போ சூரியனோட ராகு சேரும் பொழுது அது ஒரு தந்தைக்கு தோஷம், தந்தைக்கு ஒரு ஆயுள் கண்டம் அப்படின்னு எடுத்துக்கலாம். சந்திரனோட ராகு சேரும் பொழுது அது ஒரு தாய்க்கு ஒரு நோய் நொடி அந்த மாதிரி எடுத்துக்கலாம். செவ்வாயோட ராகு சேரும் பொழுது ஒரு கணவனுக்கு ஒரு இது விபத்து கண்டம் அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். இன்னும் ஒரு புதனோட ராகு சேரும் பொழுது ஒரு புத்தியில மந்தம் அந்த மாதிரி. குருவுடன் ராகு சேரும் பொழுது நித்திய கண்டம். அடுத்து சுக்கிரனோட ராகு சேரும் பொழுது ஒரு மனைவிக்கு பேராசை அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். சுக்கிரன் அப்படின்னா மனைவி. சனியோட ராகு சேரும் பொழுது ஒரு பூர்வீக இடத்தை விட்டு வேறு இடத்துல வசித்தல் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்படி சேர்ற கிரகங்களை பொறுத்தும் நம்ம ராகு இருக்கிற இடத்த வச்சு நம்ம பலன்களை எடுக்கணும். மொத்தத்தில் வந்து ராகு நமக்கு பலன் தரணும் அப்படின்னா உபஜய ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று ஆறு பத்து பதினொன்றில் இருக்கலாம். இந்த மாதிரி மேஷம், ரிஷபம், கடகம், மகரம், கன்னி போன்ற இடங்களில் வந்து இருக்கலாம். ராகு வந்து சுபர் தொடர்பு பெற்று ராகு இருக்கக்கூடிய வீட்டின் அதிபதிகள் நல்ல ஆட்சி உச்சம் பெற்று நல்லா இருந்தது அப்படின்னா ராகு வந்து நல்ல பலன்களையே தருவார். இது வரைக்கும் இந்த வீடியோ பதிவு பார்த்ததுலேருந்து உங்களுக்கு ராகுவை பற்றி தெரிஞ்சிருக்கும். ராகுவுக்கு வந்து ரொம்ப பிரியமான ஒரு தானியம் அப்படின்னா உளுந்து. உளுந்து எப்படின்னா நம்ம வடைக்கு கூட இப்போ மாவு அரைச்சோம் அப்படின்னா அந்த உளுந்து கொஞ்சமாக போட்டால் கூட அது பெருகி வர்றது போல் ராகு அப்படின்னா அது வந்து ஒரு பேராசை, ஒரு பிரம்மாண்டம் அப்படின்னு எடுத்துக்கணும், அளவு அதிகமாக அந்த மாதிரி. இது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.